அன்புள்ளம் கொண்ட துலா ராசி அன்பர்களே, துலா ராசின்றது காலபுருஷத்துல 7வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரனா இருக்கார். பொதுவா துலா ராசிக்காரங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த பதிவுல இந்த புத்தாண்டுல ஆரம்பிக்கக்கூடிய ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக துலா ராசிக்காரங்க வந்து நீங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சமநிலையை விரும்புவீங்க. ஏன்னா வந்து தராசு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து இது தராசு, எல்லாத்தையும் எடை போட்டு அதை வந்து ரைட்டு எல்லாம் நியூட்ரலாக நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் விரும்புவீங்க. உங்களுக்கு வந்து அழகாக தோற்றம் அளிக்கிறது, அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி கலைகள் எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். நல்ல பாட்டு கேட்குறதோ, நல்ல பாட்டு பாடுறதோ, இல்லை மியூசிக் கேட்குறதோ, இல்லை மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறதோ, இல்லை ஆர்ட்டு, இந்த மாதிரி கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். பொதுவாக வந்து நீங்கள் உறவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உறவினர்களுக்கு உறவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ரொம்ப டிப்ளமேட்டிக்காக நடந்துக்கிறதுல நீங்கள் தான் சிறந்தவங்க. இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 ஜனவரி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு அப்புறம் பார்க்கும்போது ஒரு ஒரு வாரத்துக்குமே இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு வாரத்துக்கும் உங்களுக்கு எப்படி எப்படிலாம் சுச்சுவேஷன், எது சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தில் எடுத்துட்டோம்னா பொதுவாக வந்து உங்கள் துலா ராசிக்கு 3வது வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க ஜனவரி 13ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு 4வது வீட்டுக்கு போயிடுறாங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4வது வீட்டுக்கு போயிடுறாங்க. உங்களுக்கு வந்து 5வது வீட்டில் ராகு, 6வது வீட்டில் சனி பகவான் இருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு 9வது வீட்டில் குரு வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11வது வீட்டில் கேது பகவான் இருக்கார். இதுதான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரக சுச்சுவேஷன்ஸ். இந்த சுச்சுவேஷன்ஸுக்கு உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொதுவாக வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து 3ஆம் வீடு, 4ஆம் வீடு, 5ஆம் வீடு, 6ஆம் வீடு, அதாவது பாவங்கள் 3, 4, 5, 6 பாவங்களை சேர்ந்த விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு மிக மிக அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதில் அது சம்பந்தமான விஷயங்கள்ல தான் மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இதில் வந்து இது இந்த காலகட்டத்தில் இது எல்லாமே சேஞ்ச் ஆகுது. அதனால இது மாற்றங்கள் இருக்கும். 3ஆம் வீடு அப்படின்னால தைரிய வீரிய ஸ்தானம்னு பேர். சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடமும் அதான். அக்ரிமெண்ட்டு, சிறிய தூர பிரயாணங்கள், உங்களுடைய புகழ், உங்களுடைய வெளியில உங்களுக்கு தெரியாம உங்களை பத்தி வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள், மனக்குழப்பங்கள், தைரியம் இல்லை தைரிய குறைவு, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா தைரிய வீர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3வது இடம் சொல்றது. அந்த வீட்டில தான் இந்த ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் இருக்காங்க. உங்க ராசியாதிபதி சுக்கிரன் அங்கதான் இருக்கார். அந்த 3வது விட கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்களையும் நமக்கு வந்து குறிப்பிடுறது. ஸோ இந்த 3ஆம் வீட்டில் இந்த கிரகங்கள்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வேலை, புதிய வந்து முயற்சிக்கு இது நல்ல டைமாக இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து மிக மிக உகந்த காலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ, எக்ஸாமு, காம்படிஷன்ஸு இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களோ இல்லை மீடியாவில் இருக்கிறவங்களோ இல்லை சேல்ஸ் லைனில் இருக்கிறவங்களுக்கோ இந்த இதில் வந்து நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். ஜனவரி 1லேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் உங்கள் சகோதரர்களோட உறவு நல்ல முறையில் இருக்கும். பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், முன்னால் உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் இருக்கக்கூடிய பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் தீரும். சகோதரர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அவசர முடிவு வந்து எதையும் எடுக்க வேணாம். வண்டி ஓட்டும் போது டிரைவிங்கில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. உங்களுக்கு 9வது வீட்டில் குரு பகவான் வக்ரமாக இருக்கார். குரு வந்து இருக்கக்கூடிய 9வது வீடு பாக்யஸ்தானம் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், வெளிநாட்டு தொடர்புகளை குறிக்கும், இது மாதிரி பல விஷயங்களுக்கும் அப்பாவை குறிக்கும், தகப்பனாரையும் குறிக்கும். இது மாதிரி அதில் வந்து உங்களுக்கு 9வது பாக்கியஸ்தானம்ன்றதுனால நல்ல விஷயங்கள் கிடைக்கணும். ஆனால் வந்து எல்லாமே டிலே ஆகும். குரு வக்ரமாக இருக்கிறதுனால டிலே ஆகி கிடைக்கும். உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இது மாதிரி வந்து நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து இது நல்ல காலம். லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த காலம் மிக மிக நல்ல காலமாக இருக்குது. லீகல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஃபேவராக எல்லாமே நடக்கும். சனி பகவான் வந்து உங்களுக்கு 6வது வீட்டில் இருக்கார். 6வது வீடு வேலையும் குறிக்கும், தடைகளையும் குறிக்கும், எதிர்ப்புகளையும் குறிக்கும், நோய்களையும் குறிக்கும், கடனையும் குறிக்கும். ஸோ சனி 6ஆம் வீட்டில் இருந்தால் எதிரிகள்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குரு பார்வையும் உங்களுக்கு இருக்குது. அதனால எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கடனாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஜாப்ல வந்து வேலையில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படும். ஒரு முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் வந்து வந்து தீரும். எல்லாமே கிரானிக் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரும். நீங்க உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா சனி பகவான் அங்க இருக்கார். அந்த வீட்டு அதிபதி குரு வந்து உங்களுக்கு பார்வை இருக்கு. அதனால உங்களுடைய கடினமான உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ராகு வந்து 5ஆம் வீட்டில் இருக்கிறது வந்து கிரியேட்டிவிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதையும் வந்து நீங்கள் செய்யறதுக்கு உண்டான கிரியேட்டிவிட்டி சூப்பரான இதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைங்களுடைய டேலண்ட்ஸ் வந்து வெளிப்படும் 5வது வீட்டில் இருக்கிறதுனால. அது மாதிரி 11வது வீட்டில் இருக்கிறதுனால நண்பர்களோட பழக, எப்போ நண்பர்களோட நம்ம ஃப்ரீயாக இருப்போம் இல்லையா, இப்போ நண்பர்களோட இருக்க செலவிடக்கூடிய நேரங்கள் குறையும். செலக்டிவாக வந்து கெயின்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ்லேயோ வியாபாரத்துலேயோ இருந்தீங்கன்னா எல்லாத்துலேயும் லாபம்னு கிடைக்காது. ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து நல்ல ஃப்ரெண்டும் இருக்காங்க, நமக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய ஃப்ரெண்டும் இருக்காங்க. அவங்க வந்து அது மாதிரி வந்து நமக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய நண்பராக பழகி நமக்கு எதிராக செயல்படக்கூடிய அவங்களுடைய உறவுகள் வந்து கட்டாயிடும். அவங்கெல்லாம் நீங்கள் ஜெயிச்சிடலாம், அவங்க வந்து உங்கள்கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. இந்த மாற்றம், இந்த கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இதெல்லாம் வந்து ஜனவரி 13ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதிக்குள்ள மகர ராசிக்கு போயிருது. ஸோ இந்த பெயர்ச்சினால இந்த 4 கிரகமும் செட்டாக பெயர்ச்சி அடையிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரி பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, 4ஆம் வீடு அப்படிங்கிறது வீடு, மன அமைதி, சொத்து, இந்த விஷயங்கள்லாம் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் வந்து ஏதாவது வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வெஹிக்கிள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடு வந்து ரெனோவேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை வீடு வந்து இடம், நீங்கள் இடம் மாற்றங்கள் அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம், அம்மாவோட உடம்பு வந்து பார்த்துக்கணும். ஃபேமிலி வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்கும். ஃபேமிலியில் வந்து நாங்கள் இன்னும் உங்களுடைய பொறுப்புகள், கடமைகள் அதிகரிக்கும். எமோஷனலாக வந்து கொஞ்சம் இம்பேலன்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து சமயங்களில் நல்ல பீக்கில் இருக்கும், சமயங்களில் டவுனாக இருக்கும். எமோஷனல் இம்பேலன்ஸ் இருக்கும். இப்போ எப்போ பார்த்தாலும் வந்து வேலை வந்து பெண்டிங் ஆகிட்டே இருக்கும். வேலைகள் வந்து உங்களுக்கு பெண்டிங் ஆகிட்டே இருக்கும். பொதுவாக வந்து இந்த மாதத்தில் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிரகமும் எங்கே இருக்குன்றதை பொறுத்து. நம்ம கேது வந்து உங்களுக்கு 11ல இருக்கிறனால இந்த மாதிரி பலன்கள். பொதுவாக வந்து இந்த ஓவராலாக இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எஃபோர்ட்டுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஒரு வந்து ஸ்டெபிலிட்டி வந்து இந்த மாதத்துல வந்து என்ன பண்ணுறது, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் வந்து உங்களுடைய துணிவுக்கு ஏற்றபடி சக்ஸஸ் கிடைக்கும். வேலையில் வந்து ஒரு நிலைத்தன்மை ஏற்படும். சொத்து விஷயங்களில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை வந்து எமோஷனலாக ரியாக்ட் ஆகாமல் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாரத்துக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நாம பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் முதல் வாரம். முதல் வாரத்தில் புதிய முயற்சிகள் இருக்கும், நல்ல செய்திகள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து நடக்கக்கூடிய ஜனவரி மாதம் 8ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது வாரத்தில் திடீர்னு வந்து அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது ஜனவரி மாதம் 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதிக்குள்ள.
மூணாவது வாரம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 21ஆம் தேதிக்குள்ள வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். அது மூலமா செலவுகளும் நடக்கும். வாகனம், வண்டி வாங்கினா அது செலவு தானே, வீடு வாங்கினா செலவு தானே. வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட செலவினங்கள் இந்த ஜனவரி மாசத்துல மூணாவது வாரத்தில் நடக்கும். நாலாவது வாரத்துல கொஞ்சம் திருப்தியா எல்லாமே செட்டில் ஆயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் திருப்தியா மன அமைதி இருக்கும், சந்தோஷம் ஏற்படும். ஸோ பொதுவாக வந்து இந்த 4 வாரமும் இந்த மாதிரி ஆரம்பத்தில் அப்படி வந்து அப்படி வந்து அப்படி போகும். அது மாதிரி இந்த வாரத்தில் எல்லாமே ஃபஸ்ட்டு பிரச்சனையாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் எல்லாமே சரியாயிரும், அப்புறம் பயணம் ஏற்படும், அப்புறம் செலவு ஏற்படும், அப்புறம் கடைசியில் வந்து எல்லாமே வெற்றியாக இருக்கும். ஸோ இந்த மாதம் வந்து பொதுவாக ஜென்ரலாக பார்த்தோம்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் வந்து ரொம்ப நல்ல மாதம்னு சொல்ல முடியாது, ரொம்ப டல்லுன்னு சொல்ல முடியாது. ஒரு ப்ராசஸ் ஏற்படக்கூடிய ஒரு மாசமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால சுக்கிரனுக்கு பரிகாரம் பண்ணுறது நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமியை வணங்குறது, ஓம் மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்றதோ, ஓம் சும் சுக்ராய அப்படின்னு சுக்கிர பகவானையும் சொல்றதோ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 5 முக குத்து விளக்கு ஏற்றி நீங்கள் வணங்குறது மிக மிக நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு எள் தீபம் போடுறது நல்லது. லாபஸ்தானத்துல கேது இருந்து நமக்கு வரக்கூடிய விஷயங்களை தடை ஏற்படுத்தி டிலே பண்றதுனால நீங்க வந்து விநாயகரை வணங்குறதும் இந்த காலகட்டத்துல முக்கியமான விஷயமா இருக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட் என்ன அதை தெரிவிங்க. உங்களுக்கு ஜாதகத்தை முழுமையா பார்க்கணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, கீழே நம்பர் இருக்கு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் தொடர்பு கொள்றேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.